போதும் போதும். போடாத.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to Noorul's kitchen. கல்யாணம் நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாங்க. மச்சி ரெண்டு பேரும் வந்து விடவே இல்லை அவங்கள. நீங்கள் காசு போட்டால் தான் நான் வீட்டுக்குள்ளே விடுவேன்னு சொல்லி ரெண்டு மச்சியும் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தம்பி காசு போட்டுட்டு தான் உள்ளே வந்தான். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காண்டி தான். கல்யாணம் வந்து ஃபுல்லாமே நான் வீடியோ எடுக்கலை. பொண்ணு மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் தான், வீட்டில் வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். மண்டபத்தில் பொண்ணு வச்சுருந்தோம். மாப்பிள்ளைக்கு மஸ்ஜிதில் தான் கல்யாணம். கல்யாணம் அங்கே எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மண்டபத்துக்கு வந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த இதெல்லாம் இருக்கும். எல்லோரும் வந்து மாப்பிள்ளைக்கு முசாஃபா கொடுக்குறது, அதுக்கப்புறம் பொண்ணுக்கு முசாஃபா கொடுக்குறது, இதுலேயே வந்து பாதி நேரம் ஓடிடுச்சிங்க. ஸோ அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியாக வேறு இருந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பால் பழம் கொடுத்துட்டு அதெல்லாம் உட்கார வச்சுருந்தோம். அம்மா மாதிரி எல்லாருமே வந்து பால் பழம் அதெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோமா. சீக்கிரமே வந்து மண்டபத்துலேருந்து வந்துட்டோம். ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அசர் தொழுதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து சரி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு ஃபன் கேம் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ என்னென்ன விளாட்றது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பே ரொம்ப ட்ரெடிஷ்னலான கேம் தான் வச்சுருந்தோம். ஸோ எல்லோரும் வந்து குடத்துக்குள்ளே இதை போட்டுட்டு எடுக்கிறது. கேமை ஃபஸ்ட்டு பொண்ணு மாப்பிள்ளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு பண்ணியாச்சுங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ ஒரு சைடு பொண்ணுக்கு என்கரேஜ்மெண்ட், ஒரு சைடு மாப்பிள்ளைக்கு என்கரேஜ்மெண்ட், இப்படி மாற்றி மாற்றி பண்ணி நல்லா சவுண்டு போட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இது எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு வந்துருங்க, எல்லோரும் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து எல்லோரும் உட்காந்து அக்கா, மாமா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு எல்லாருமே நல்லா ஃபன்னாக விளாண்டோம். அண்ணா, அண்ணி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ செம ஃபன்னாக இருந்துச்சு, விடவே இல்லை. இந்த சைடு அம்மா அண்ணி உட்காந்துட்டாங்க, இந்த சைடு அக்கா உட்காந்துட்டாங்க, மாற்றி மாற்றி எடுத்துரு எடுத்துருன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. செம ஃபன்னாக போச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் கொஞ்சம் அந்த ஒரு கேமோட முடிச்சாச்சு. ஏன்னா வந்து ம வீட்டுக்கு நிறையா கெஸ்டெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்குறதுக்குன்ட்டு. ஸோ அதோடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு டின்னருக்கு அதை அந்த வேலையில் பிஸி ஆகிட்டோம். அதனால் நான் ஃபுல்லாக அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. மறுநாள் பார்த்திங்கன்னா வலிமா ஃபங்க்ஷன். அந்த வலிமா ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வலிமா வந்து எல்லோரும் வந்து பார்த்துட்டு போகிறது தானே, அதனால எல்லாத்துக்கும் டின்னர் லஞ்சு தான். லஞ்சும் மண்டபத்துலேயே வச்சாச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து தங்கச்சி ஃபேமிலி, அதுக்கப்புறம் கொழுந்தன் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து வந்து இந்த வயலுக்கு வந்தாச்சு. இந்த வயல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டு வயல் தான். ஸோ இந்த இடம். ஸோ இது வந்து நிறைய படத்தில் வந்துருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படம் பார்த்திங்கன்னா கார்த்தியோட ஒரு படம் வந்துச்சு இல்லையா, விருமன், அந்த படத்தில் வந்த இதுதான். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து பசங்க நல்லா ஜாலியாக ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா செமையாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து சூப்பரான ஒரு பிளேஸு. இங்கே வந்து இந்த இருக்க மரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் இயர் ஓல்டு மரம். இதெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த ஃபங்க்ஷனும் இல்லை, எல்லாருமே வீட்டில் தான் இருந்தோம். ஸோ அதனால் ஒரு சின்ன ட்ரிப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து ட்ரிப்புக்கு கிளம்பிட்டோம். ஸோ அந்த ட்ரிப்பு வந்து நெக்ஸ்ட் vlogல வந்து உங்களுக்கு வருது. ஏற்கனவே நாங்கள் போன இடம் தான், பட் வந்து இந்த வட்டம் ஃபுல் ஃபேமிலியாக போகிறனால ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். ஸோ அந்த vlog வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஸோ அது ஃபே ஃபேமிலியாக ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்கோம். அதனால தான் ட்ரிப்பு பிளான் பண்ணியாச்சு. ஸோ இந்த ட்ரிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.